அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஏப்ரல் மாசம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தேவதை நாள். நம்ம வாழ்க்கைய மேஜிக் போல மாத்தக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இதுல 4 சொட்டு மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும், கூரைய பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும்னே சொல்லலாம். உங்க வீட்ல எல்லா வளங்களும் சேர ஆரம்பிக்கும். 16 வகையான செல்வங்களும் உங்க வீடு தேடி வந்துகிட்டே இருக்கும். மகாலட்சுமி தாயார் உங்க வீட்ல நிரந்தர வாசம் செய்வாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில நாளைய நாள்ல லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 4 4ங்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இந்த மாதிரியான போர்ட்டல் ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு முறை நமக்கு ஓபன் ஆகும். அந்த சமயத்துல தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேரு நல்ல ஃபீட்பேக் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இந்த பதிவு நாளைய நாள்ல வரக்கூடிய 4 4 போர்ட்டலுக்கான பதிவு. இந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இப்ப நான் சொல்ல போற பொருளை 4 சொட்டு மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும். வாங்க, அந்த பொருள் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த 4 4ங்கிற போர்ட்டல் வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்பு. தேதியில, மாசத்துல, வருஷத்துல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்களை தான் நாம தேவதை நாட்கள், மேஜிக் டேன்னு சொல்றோம். இந்த மாதிரியான நாட்கள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். இந்த 4 4 போர்ட்டல் நாளைக்கு எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நமக்கு இருக்கிறது ஏப்ரல் மாசம், அதாவது 4வது மாசம். நாளைக்கு தேதி 4. அந்த வகையில 4 4ங்கிற போர்ட்டல் நாளைக்கு நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல பணவரவு அதிகரிக்கிறதுக்கு, சுக்கிரவசியம் ஏற்படுறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நாளைக்கு காலையில, அப்படி இல்லைன்னா சாயங்காலம் வரக்கூடிய 4:44 இந்த வார்த்தையை மட்டும் நீங்க எழுதினாலே போதும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
சரி, நம்ம சேனல்ல ஒவ்வொரு பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கக்கூடிய நாட்கள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு சகோதரி இந்த மாதிரி குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை தினமும் செய்யலாமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தினமும் நாம செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. தினம் செய்யறதுனால தவறும் நமக்கு கிடையாது. இப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வெளியில தள்ளுறதுக்கு நாம சுத்தி போடுறோம். இந்த மாதிரி சுத்தி போடுறது தினமுமே நாம செய்யலாமே, ஏன் செய்யறது இல்ல? ஒரு சில முக்கியமான நாட்கள்ல நாம செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்படி சக்தி வாய்ந்த நாட்கள்ல மட்டும் அந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. அந்த வகையில இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் தினமும் செய்யணுங்கிற அவசியம் இல்ல. பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கக்கூடிய நாட்கள்ல மட்டும் நாம செஞ்சாலே போதும். இதுவே நம்ம ஆறாவை ஸ்ட்ராங் ஆக்கும். இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர்னால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, முதல்ல தண்ணீருக்கு ஞாபக சக்தி அதிகம், நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இது அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல பலனை கொடுக்குது. பொதுவா நாம தினமும் குளிப்போம். இதனால நம்ம உடம்புல வெளிப்பக்கத்துல இருக்கக்கூடிய அழுக்கு நீங்கும். அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய அழுக்கு நீங்கும். நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு அழுக்கு இருக்கும். அதாவது நம்ம ஆறா. இப்ப நம்ம உடம்பு கண்ணுக்கு தெரியுது, நம்மள சுத்தி இன்னொரு சூட்சமமான உடம்பு இருக்கு. இதை தான் நாம ஆறான்னு சொல்லுவோம். அந்த சூட்சமமான உடம்புல படியக்கூடிய அழுக்குகளை நீக்கிறதுக்கான பரிகாரம் தான் இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம். இந்த மாதிரி நாம செய்யும் போது நம்ம ஆறால இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே நீங்கி நம்ம ஆறா ஸ்ட்ராங் ஆகும். நம்ம ஆறா ஸ்ட்ராங் ஆனா எந்த ஒரு கெட்டதும் நம்ம பக்கத்துல கூட வராது. நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நம்மள தேடி வர ஆரம்பிக்கும். அடுத்தவங்க நம்மள பார்த்து பொறாமப்பட்டா கூட அதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு எதுவுமே நமக்கு வராது. அந்த அளவுக்கு இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் நமக்கு ஒரு நல்ல பாதுகாப்பையும் செல்வ வளத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யலாம். குழந்தைங்க இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் இல்ல. பெரியவங்க மட்டும் செஞ்சாலே போதுமானது. உங்க கணவருக்கு விருப்பம் இருந்தா நீங்க செய்ய சொல்லி சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொல்ற மாதிரி நீங்க தண்ணீரை ரெடி பண்ணி கொடுத்து அவரை குளிக்க சொல்லி சொல்லுங்க. மத்தபடி அவருக்கு விருப்பம் இல்லைன்னா கட்டாயப்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க மட்டும், அதாவது வீட்டுக்கு ஒருத்தர் மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சா கூட போதுமானது. இதுவே அற்புதமான பலனை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும்.
நாளைக்கு நீங்க பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைக்கு நீங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி 4 சொட்டு தயிரை நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தயிர்ல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தரித்திரத்தை நீக்கக்கூடிய சக்தி இந்த தயிருக்கு ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். வெறும் 4 சொட்டு தயிரை மட்டும் நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்ற மாதிரி உங்க வீட்டுல உரைய வச்ச தயிரா இருந்தா நல்லது. அதுலயும் பசும்பால்ல உரைய வச்ச தயிரா இருந்தா இன்னமும் சிறப்பு வாய்ந்தது. நாங்க பசும்பால் வாங்க மாட்டோம்னு சொல்றவங்க பாக்கெட் பால்ல தயிரை உரைய வச்சுக்கோங்க. நான் தயிரே வீட்டுல உரைய வைக்க மாட்டேங்க, கடையில தான் வாங்குவேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. பரவாயில்ல, கடையில இருந்து தயிரை வாங்கி 4 சொட்டு நீங்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய சிம்பலை உங்க வலது கை ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரால அந்த தண்ணீரோட மேற்பரப்புல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இங்க எந்த பேனாவும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த பேப்பரையும் நாம பயன்படுத்த போறது கிடையாது. தண்ணீரோட மேற்பரப்பு தான் நமக்கு பேப்பர், நம்ம வலது கை ஆள்காட்டி விரல் தான் நமக்கு பேனா. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 சொட்டு தயிரை தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிட்டு இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு நீங்க தண்ணி ஊத்தி எப்பயும் போல குளிக்க ஆரம்பிக்கலாம். நாளைக்கு தலைக்கும் நீங்க குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா தலையில 3 முறை ஃபர்ஸ்டே தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உடம்புக்கு நீங்க குளிங்க. நாளைய நாள்ல நீங்க எத்தனை மணிக்கு குளிச்சாலும் சரி இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யலாம். சப்போஸ் நாளைக்கு காலையில குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்கன்னா நாளைக்கு உங்களால முடியும்னா இன்னொரு முறை குளிக்கிறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி உங்க முகம் கை காலை கழுவுறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அடுத்ததா நாளைக்கு காலையில குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு, இப்ப நான் ஏற்கனவே கொடுத்திருந்தேன் இல்லையா மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய சிம்பல், அந்த சிம்பலை உங்களோட இடது கையில சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில, அதாவது கட்டை விரலுக்கு கீழே நீங்க வரைஞ்சுக்கோங்க. லெப்ட் ஹேண்ட்ல கட்டை விரலுக்கு கீழே மேடு மாதிரி இருக்கக்கூடிய இடம் தான் சுக்கிரமேடு. அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜி அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய சிம்பல் நீங்க வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா திரும்பியும் இன்னொரு முறை வரைஞ்சு வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு உங்க கைகளை வாஷ் பண்ணிட்டு திரும்பியும் இதே சிம்பலை நீங்க வரைஞ்சு வைங்க. நாளைய நாள் ஃபுல்லா இந்த சிம்பல் உங்க கையில சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இது அற்புதமான பணவசியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நாளைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியும் மறக்காம இந்த சிம்பலை உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கோங்க.
மறுநாள் காலையில எந்திரிச்சு எப்பயும் போல உங்க கைகளை நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைக்கு சக்தி வாய்ந்த 4 4 portal இருக்கக்கூடிய சமயத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அதிரடியான மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.